அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் பூபேந்திர விஜயம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி: மண்ணாளும் மன்னர் அவன்றனை சிறை செய்திட்டாலும் மாந்தரெல்லாம் கண்ணாகக் கருதி அவன் புகழ் ஓதி வாழ்த்தி மனம் களிக்கின்றாரால் எண்ணாது நற்பொருளைத் தீதென்பார் சிலர் உலகில் இருப்பரன்றே. விண்ணாரும் பரிதி ஒளி வெறுத்து ஒரு புல் இருள் இனிது விரும்பல் போன்றே. மகாகவி பாரதி இந்த உலக இயல்பை சொல்றார் பாருங்க. மக்கள் எல்லாம் பொதுவாக நல்லதை விரும்புகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து நல்லதை விரும்பாமல் தீயதை விரும்புகிறவர்களும் இருக்கிறார்கள். அதுபோல இந்த உலகத்தை ஆளுகின்ற அரசர்கள் இந்த பூபேந்திரரை அவர் தேசத்திற்கு தொண்டு செய்கின்ற காரணத்தால் சிறையில் அடைத்து பூட்டினாலும் கூட மக்கள் அனைவரும் அவரை தங்கள் கண் போல மதித்து அவருடைய பெருமைகளையெல்லாம் திரும்ப திரும்ப எடுத்து சொல்லி மனம் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். ஆனால் ஆகாயத்தில் உள்ள சூரியனின் பிரகாசத்தை விரும்பாமல் ஒரு பறவை, இங்கே புல் என்ற சொல் பறவை என்று அர்த்தம், ஒரு பறவையானது இருட்டையே நல்லதென்று விரும்புவது போல சத் விஷயம் என்று சொல்லப்படுகிற உயர்ந்த மேன்மையான விஷயங்களை ஆராய்ச்சி செய்யாமல் அவையெல்லாம் சுத்த போர்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சலிப்பை தருகிறது என்று சொல்லுகின்றவர்களும் கொஞ்சம் பேர் இந்த உலகத்தில் இருப்பாங்க அல்லவா? அப்படிப்பட்டவர்கள்தான் பூபேந்திரரின் உண்மை பெருமை தெரியாமல் அவரை பழித்து பேசுகின்றனர். மற்றபடி நல்லவர்கள் எல்லோரும் இந்த பூபேந்திரரை கொண்டாடுகின்றார்கள். அதுவும் எப்படியா, தங்கள் கண் போல் அவரை மதிக்கின்றார்கள். அத்தகைய உயர்ந்த பெருமையுடையவர் பூபேந்திரர். என்ன காரணம்? அவரிடம் சுயநலம் என்பது கொஞ்சம் கூட கிடையாது. தன் நலத்தை துறந்து தாய்நாட்டின் நலனுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். அவரை மக்களெல்லாம் தங்கள் கண் போல மதித்து போற்றுவதில் வியப்பென்ன இருக்க முடியும்? நாம் ஒவ்வொருவரும் தாயைப் போலவே தாய் நாட்டை நேசிக்க வேண்டும். தாய் நாட்டை உயர்த்துவதற்காக நம் அறிவை உழைப்பை கொடுக்க எப்பொழுதும் சித்தமாய் இருக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி.